கமருதீன் திவாகரை வந்து பொம்பளை பொறுக்கின்னு சொல்ல, திவாகர் வந்து கமருதீனை நீ ஒரு பொட்டை அந்த மாதிரி சொல்கிறதும் என்னையா நடக்குது அந்த மாதிரி இருந்தது பார்க்கறதுக்கு. லைவில் கமருதீன் வர்சஸ் திவாகர் ஒரு பெரிய சண்டையாக நடந்து முடிஞ்சிச்சு. என்னன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த இஷ்யூ கொஞ்சம் ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங்கே வந்து பாரு திவாகர் கிட்ட சொல்கிறாங்க, நம்ம கியூசி ஒன்றா சேர்ந்து பண்ணலாம், ரம்யா வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணலாம், நிறைய பாயிண்ட்ஸ் அவளுக்கு கொடுத்துருக்கலாம். நீங்கள் சுபிக்ஷாவுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா கனிக்கு வந்து அது ஃபேவராக போயிடும். கனி கம்மிலாம் அவங்க தான் வந்து சுபிக்ஷாவுக்கு வந்து சப்ளை பண்ணுறாங்க, சபரிக்கும் பார்த்து தான் பண்ணும், அதனால் நான் சொல்கிற மாதிரி கேளுங்கன்னு சொல்லிட்டு பாரு வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாரு இன்னொரு விஷயம் சொன்னாங்க, இன்றைக்கி நிறைய பேர் வருவாங்க, கவனிக்கிறேன், சாப்பாடு கொடுத்துட்றேன், மசாஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டயும் வந்து போகாதீங்கன்னு சொல்கிறாங்க. எப்போவுமே வந்து நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் கேட்க மாட்டீங்க, நான் உங்களை வந்து அண்ணன் அண்ணன்னு சொல்லுவேன், ஆனால் நீங்கள் எங்கிட்டே வழிஞ்சிட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாக்லாம் வந்து கமருதீன் முன்னாடி போயிட்டு இருந்தது. ஸோ இது வந்து கமரு கிட்ட ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். திவாகர் வந்து சரி நம்ம பார்த்து பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே எஃப்ஜே கனியெல்லாம் இருக்காங்களே அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் யாரை வேணாலும் காயின் கொடுங்க, எங்களுக்கெல்லாம் தேவையில்லை, கியூசிக்கெல்லாம் தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து கமரு பாருக்கிட்ட சொல்லியாச்சு. பாருக்கு வந்து செம்ம கோவம், இந்த ஆள் ஏன் இப்படி பண்ணுறான், நான் வந்து எத்தனை தடவை சொல்கிறது, இனிமேல் நான் யாருமே நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரு அழுதினே சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த ஒரு டாபிக் வருது. இதுக்கப்புறம் எஃப்ஜேக்கும் கமருக்கும் இன்னொரு பிரச்சனை வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரு வந்து பேட்ரி சேஞ்ச் பண்ண மறந்துட்டாங்க. இதுக்கு வந்து கனி போயிட்டு நீ தோப்பு கண்ணம் போடுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கமருதீன் வந்து கொஸ்டின் பண்ணியிருக்காங்க, இதுக்கெல்லாமா வந்து பண்ணுவாங்க, ஏதாவது மைக்கு மறந்துட்டாங்க இல்லைன்னா தூங்குனாங்க அதுக்கெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஒரு நார்மல் விஷயம் தானேன்னு சொல்லும்போது கனி ஒத்துக்கலை. ஸோ உடனே வந்து எஃப்ஜே வராங்க, நீ எதுக்கு பாருக்காக வர அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கமரு என்ன சொல்கிறாங்க, நீ ஆதரிக்காக வரல, அப்போ நானும் வந்து பாருக்காக வருவேன். அப்போ திருப்பி எஃப்ஜே சொல்கிறாங்க, நீ வந்து என்ன பாருவோட கூஜாவா? கமரு ரிப்ளை பண்ணுறாங்க, உனக்குன்னா எல்லாரும் வராங்கல்ல, இப்போ கனி வராங்க, அதே மாதிரி ஆதிரை வராங்க, அப்போ அவங்களும் வந்து கூஜா தானே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் சண்டை ஆகுது. இந்த சண்டையில தான் வந்து கமரு திவாகருக்கு நடு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. திவாகர் வந்து கமரு வந்து அவன் வளர்ப்பு அப்படி, அவன் வந்து வளர்த்ததே சரியில்லை, அவன் வளர்ந்த சுச்சுவேஷன் அப்படி, அவன் அந்த மாதிரி இடத்துல இருந்து வந்திருக்கான், அதனால தான் அவன் இப்படியெல்லாம் பேசுகிறான்னு சொல்லிட்டு கமரு சொல்ல ஆரம்பித்தாங்க. நடுவில் வினோத் வேற வந்து அது என்ன அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாரும் ஒரே ஆளுங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு வினோத் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, அவன் வந்து பொண்ணுங்கக்கிட்ட எப்படியெல்லாம் நடந்துப்பான்னு தெரியாதா என்னன்னு சொல்லிட்டு திவாகர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதை கேட்டுட்டு கமருதீன் வந்து நீ வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி, நீ யார்கிட்ட பழகினாலும் வந்து நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்ப, நீ வந்து என்ன சரியில்லையா, நான் வளர்ந்த விதம் சரியில்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை வந்து திவாகர் சொல்லியிருந்தாரு, இவனை வந்து எதுக்கு இந்த பிக் பாஸ் கூப்பிட்டாங்க, வெளியே போய் பார்த்தா தான் தெரியும் இவன் பொட்டேன்னு சொல்லிட்டு திவாகர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து அடிதடி தான் நடக்கலை. ஸோ ரெண்டு பேரும் வந்து நல்லா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நடுவில் கனி வேறு எனக்கு ஏன் பிரச்சனை தான் முக்கியம்னு சொல்கிற மாதிரி, நீங்கள் முதல்ல கியூசியை முடிங்க, அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வேணாலும் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. திவாகர் சொல்கிறாங்க, நீ ஒரு பொண்ணுக்கிட்டேயும் பழகிறது எதுக்குன்னு தெரியும்டா, உன்னை பற்றி வெளியே விசாரிச்சாதான் தெரியும், நீ வெளியே போய் பாரு அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் வந்து நல்லா பேட் வேர்ட் யூஸ் பண்ணி தான் சண்டை போட்டாங்க. ஸோ யார் மேலே சரி யார் மேலே தப்பு அப்படிலாம் கிடையாது, ரெண்டு பேரும் பண்ணதும் தப்பு தான்.